Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம இந்த பலாக்காய் வைத்து நல்லா அருமையான வடை தான் பண்ண போகிறோம். ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வேலை முடிஞ்சிடும். ஆனால் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணலாமே. இப்போ அருமையான அந்த பலாக்காய் வடை எப்படிங்கிறது பார்க்கலாம். இப்போ வந்து பலாக்காயோட சீசன், நிறைய பலாக்காய் கிடைக்கிது. அதனால் கட்டாயம் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கையும் தெரியுங்க. அப்போ அது எப்படி பண்ணுறதுங்கிறது நம்ம கிச்சனில் போய் பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? உள்ளே எல்லாம் வெந்து வெளியில் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். இப்போ அதுக்காக நான் வந்து அந்த பலாக்காயை இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து அளந்து பார்க்கும்போது ஒரு ஒன்றரை கப் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ நம்ம அரைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும் மிக்சி ஜாரில் போட்டு, அதுக்காக தான் இப்போ மிக்சி ஜாரில் போட்டுடலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், சும்மாவே அரைச்சி எடுத்துட்டேன். பாருங்கள், தண்ணி சேர்க்கலை, அப்படி இருந்தும் கூட இப்படி இருக்குது பார்த்தீங்களா? சில சமயத்தில் இந்த பலாக்காயெல்லாம் வந்து மழையில் நனைஞ்சு எடுத்திருந்தால் ரொம்ப தண்ணி உள்ளே கட்டிடும். அது ரெ நிறைய தண்ணி இருக்கும். அதனால் நீங்கள் தண்ணியே சேர்க்க தேவையில்லை. இப்போ நான் அதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ரைஸ் ஃப்ளோர் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்க்குறேன். இப்போ அதையும் சேர்த்துட்டேன். பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூனுக்கே பாதி போதும். ஏன்னா இது வந்து கொஞ்சமாக தான் நம்ம எடுத்துருக்குறோம் இந்த பலாக்காய், அதனால் எதுவுமே ஜாஸ்தி ஆகிட வேண்டாம். இப்போ வந்து இதில் மிளகாய்த்தூள், காஷ்மீரி மிளகாய்த்தூள் தான் ஒரு ஒன் பை எயிட் டீஸ்பூன் தான் இருக்கும். கால் டீஸ்பூனோடையும் பாதி தான் இருக்கும். ஒரு கலருக்காக தான் சேர்க்குறோம். இப்போ வந்து மஞ்சத்தூள் அது ரெண்டு பிஞ்சு அவ்வளோ சேர்த்தா போதும். அதெல்லாம் ஜாஸ்தி ஆகிட்டா அதோட ஒரு துவர்ப்பு வந்துடும். இப்போ அதையும் சேர்த்துட்டோம். பாரு, கொஞ்சமாக சோம்பு இந்த மாதிரி கையில் வச்சு க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். அது ஒரு கால் டீஸ்பூனை விட கம்மியாக போதும். இதில் வந்து ஒரு சின்ன பீஸ் இஞ்சி ஒரு டேபிள் ஸ்பூன் இருக்கும். ரெண்டு பச்சை மிளகா, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நிறைய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணது. பச்சை மிளகா வந்து அதோட காரத்தை பார்த்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப காரம் உள்ளதுன்னா ஒன்று சேர்த்தா போதும். ஏன்னா நம்ம குவான்டிட்டி கம்மியாக தான் எடுத்திருக்கோம் பலாக்காய். உப்பு உப்பு வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. எல்லாத்தையுமா நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்படி மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு வடை தட்டதுக்கு வசதியாக வரலைன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் லூஸாக இருந்ததுன்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அரிசி மாவு சேர்த்தா நல்லா தான் இருக்கும்.
இல்லை இப்போ இப்படியே போட முடியும்னா ஓகே தான். இப்போ அதுக்காக நான் ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இப்போ வந்து அதை கையில் எடுத்து உருட்டிட்டு சாதாரணமாக நம்ம வடை பண்ணுவோமே அதை மாதிரி போட்டால் போதும். கையில் கொஞ்சம் தண்ணி தொட்டுட்டு நீங்கள் கையில் வச்சு பரப்பிக்கோங்க. சீக்கிரமாக வெந்துடும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இது கொஞ்சமாக தான் இருக்கும். இப்போ இவ்வளோவுக்கு ஒரு ஆறு ஏழு வடை தான் இருக்கும். எனக்கு அவ்வளோ போதும், அதனால் நான் இவ்வளோ பண்ணேன். உங்களுக்கு வந்து ஜாஸ்தி வேணும்னா நீங்கள் எல்லாத்தோடையும் குவான்டிட்டி இந்த சக்கை சாரி இங்கே வந்து கேரளாவில் சக்கான்னு சொல்லுவாங்க இதுக்கு. இந்த பலாக்காயோட குவான்டிட்டியெல்லாம் நீங்கள் கூடுதலாக எடுக்கிறதா இருந்தால் எல்லாத்தையுமே அளவை கூட்டிக்கோங்க, இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே. ஓகே, நான் வந்து தேங்காய் எண்ணெயில் தான் இது ஃப்ரை பண்ணுறேன். இந்த பலாக்காய் வச்சு நிறைய ரெசிபிஸ் பண்ணலாம். முறுக்கெல்லாம் பண்ணலாம், முறுக்கு பண்ணலாம். அதே மாதிரி நம்ம வந்து இந்த சைட் டிஷ்ஷெல்லாம் நிறைய பண்ணியிருக்கிறோம். பலாக்காய் வந்து எரிசேரின்னு சொல்லுவாங்க, அது பண்ணியிருக்கிறோம். பலாக்காய் கூட்டு, அப்புறம் பலாக்காய் வச்சு நிறைய ரெசிபிஸ் எல்லாம் பண்ணலாம். சிப்ஸ் பண்ணலாம் பலாக்காயில், அது நல்லா இருக்கும் சிப்ஸும். சீசன் டைமில் நிறைய பலாக்காய் கிடைக்கும். அந்த டைமில் சிப்ஸ் எல்லாம் நிறைய ஃப்ரை பண்ணி வச்சுப்பாங்க. நம்ம வந்து நம்மள்கிட்ட இருக்கிறத வச்சு சீக்கிரமாக பண்ணக்கூடியது தான் நம்ம பண்ணுறோம். வடை ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா கலர் மாறினோடனே கொஞ்சம் பபிள்ஸ் எல்லாம் அடங்கினோடனே நாம் எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு. இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பியாக வேணுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட பபிள்ஸு மாறுற வரைக்கும் அதை போட்டுக்கலாம். இப்போ நான் எடுத்துடுறேன். எண்ணெயே பிடிக்கல பாருங்கள். எண்ணெய் வந்து அதில் விட்டது அதே மாதிரி இருக்குது. நம்ம வீட்டில் எப்போவுமே நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் பண்ணும்போது எண்ணெயே ஆகிறதில்ல. அதை எடுத்து ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் கையில் எடுத்தாலே தெரியும், அதில் எண்ணெயே இருக்காது. அடுத்த பேட்சை நான் இதே மாதிரி பண்ணி எடுத்துடுறேன். கொஞ்சம்தான் இருக்குது. பலா கொட்டை வச்சும் அப்படி தான் நிறைய ரெசிபீஸ் பண்ணலாம்.
ரொம்ப அருமையாக இருக்கும். பலாக்கொட்டை வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. பலாக்காயும் அப்படி தான், ஆனால் பலாக்கொட்டை வந்து ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு. இப்போ பாருங்கள், நான் வந்து அதையும் பண்ணிட்டேன். பார்த்திங்களா, அருமையான பலாக்காய் வடை அஞ்சு நிமிஷத்துலேயே ரெடி ஆயிடுச்சு. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக எடுத்துக்கோங்க, நல்லா இருக்கும். சீக்கிரமாக பண்ணிடலாம், டைமெல்லாம் தேவையில்லை. ஆனால் எல்லோரும் விரும்பி சாப்பிடவும் செய்வாங்க. ஓகே, இன்க்ரீடியன்ஸும் எல்லாம் ரொம்ப கம்மியாக போதும். வீட்டில் உள்ளதை வச்சே நம்ம பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்கள். இதுக்கு சட்னி அப்படியெல்லாம் வேணும்னு தேவையில்லை, சும்மாவே சாப்பிடலாம். ட்ரை பண்ணி பார்த்து ஃபீட்பேக்கை தெரியுங்க. அப்போ என்னுடைய சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு நல்ல ரெசிபியுமா திரும்பவும் சந்திக்கலாம். Okay, thank you.